Hello friends, Pandian Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பழனி இருந்துட்டு தன்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்தில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சுகன்யா வராங்க. வந்த உடனே இங்கே பாருங்க, நீங்கள் இன்னைக்கு நடந்துக்கிட்டதே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க. ஏன்னா நீங்கள் ஏமாளியாக இருக்கிறதுனால தானே உங்களை எல்லாருமே அடிமையாக நடத்துகிறாங்க, ஒரு திருட்டு பட்டம் கட்டுறாங்க, உங்களை காலில் போட்டு மிதிக்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக இனிமேல் உங்களை அடிமையாகவும் நடத்த மாட்டாங்க, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட பழனி இருந்துட்டு ரொம்பவே அமைதியாக இருக்கிறத பார்த்த சக்திவேல் இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, சுகன்யா சொல்றதா உண்மை. இத்தனை வருஷமா நீ அந்த குடும்பத்துக்கு அடிமை மாதிரி வேலை பார்த்தல, உனக்கு என்ன செஞ்சிட்டாங்க அவங்க? உனக்கு திருட்டு பட்டத்தை கட்டணத்தை தவிர வேற என்னடா பண்ணாங்க உனக்கு? எதுக்காகடா அந்த குடும்பத்துக்கு இவ்வளோ விசுவாசியா இருக்கணும்னு நினைக்கிறேன்? இன்னைக்கு பேசுனது தான்டா கரெக்டு, அவங்க சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு உனக்கு இப்ப தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதாவது நம்ம பழனிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. அதாவது அவங்க இப்படி பண்றாங்களே அதை நினைச்சு வருத்தப்படவா, இந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து அவங்கள நம்மள வெறுக்கிற மாதிரி பண்றாங்களே, இதை நம்ம என்ன பண்றதுன்னே தெரியாம நம்ம பழனி ஒரு குழப்பத்திலேயே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கோமதி பயங்கர வருத்தத்துல, அதாவது மனசுல வந்ததெல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் கோமதியை பேசிட்டு வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் அதாவது காந்திமதியை பேசிட்டு வந்தாங்க. காந்திமதி இருந்துட்டு தன்னோட மக இப்படியெல்லாம் பேசுவாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியத்துல அழுதுகிட்டே இருக்காங்க. மாரியும் வடிவும் இங்க பாருங்க அத்தை, கோமதி தான் புரிஞ்சுக்காம பேசினானா நீங்களும் அதை நினைச்சு ஏன் அத்தை நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் கஷ்டப்படாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மருமக ரெண்டு பேருமே காந்திமதியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா, ராஜி, அதுக்கப்புறம் மயில், இவங்க மூணு பேருமே கோமதியை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா சமாதானமே ஆக மாட்டாங்க. இத்தனை வருஷமா பாம்புக்கு பால் வாத்துட்டு இருந்துங்கனே, இப்படி ஒரு ஜென்மத்தை நான் பாத்துக்கிறதே கிடையாது, இப்படி ஒரு குடும்பத்தை கூட தான் நான் சேரணும்னு நினைச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஏதோ நடந்துட்ட மாதிரி ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா கோமதி பேசுறது அந்த கடவுளுக்கே அடுக்காது. தன்னோட தம்பி இத்தனை வருஷமா தான் கூட இருந்திருக்காரே, அவர் இதை பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கணும்னு தோணவே இல்லை. தன்னோட பிரச்சனை தனக்குன்னு வந்த அப்புறம் தான் தன்னை மட்டும்தான் பாக்குறாங்களே தவிர இத்தனை வருஷமா தான் கூட இருந்தானே அவனுக்கு ஏதாச்சும் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா வந்து உக்காராரு. அந்த நேரம் பார்த்து நம்ம சரவணனும் செந்திலையும் உள்ள வராங்க. உள்ள வந்த உடனே பயங்கர கோவத்துல வரதை பார்த்துட்டு மீனா இருந்துட்டு, ஏங்க எதுக்காகங்க இவ்வளோ கோவமா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த அந்த ஆள் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல, இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணி வச்சிருக்காரு, அவர் கடைக்கு போயிருந்தோம் தெரியுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிராங்க. அவன் கடைக்கு நீ ஏன்டா போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது பாண்டியன் அதாவது கதிர் இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, நீங்க எதுக்காக அங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாருடா கதிரு, நாங்க போனோம், இந்த விஷயத்த எதுக்காக பண்ணோம்னு கேட்கறதுக்காக தான் போனோம். ஆனா அங்க அந்த ஆள் என்ன சொன்னாருன்னு தெரியுமா உனக்கு? அந்த ஆள் என்ன சொன்னாருன்னு தெரிஞ்சா நீங்க ரொம்ப கோவப்படுவீங்க. இத்தனை வருஷமா பழி வாங்குற எண்ணத்தோட தான் நம்ம வீட்டுக்குள்ள இருந்தாரா, தொழிலை கத்துக்கிட்டு இப்போ அவங்களுக்கு நமக்கு எதிராவே இப்போ வந்துட்டாரு, நம்மளை பழி வாங்குறதுக்கு தான்ப்பா இத்தனை வருஷமா நம்ம கூட இருந்திருக்காரு அப்படின்றாங்க. இதை கேட்ட கதிர் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்கண்ணே, கண்டிப்பா மாமா இப்படி பேசியிருக்காருன்னா நீங்க அப்படியே அவரை டிகர் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா அவர் இந்த மாதிரி பேசியிருக்கவே மாட்டாரு. அவரு மனசுல இருந்து கூட இந்த வார்த்தைலாம் வந்திருக்காது. நீங்க எத்தனையோ வார்த்தையை கேட்டு அவரை கஷ்டப்படுத்திருக்கீங்க. அவரு இவ்வளோ கூட பேசலனா எப்படி, அவர் எதுக்காக இப்படி புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் எவ்வளவோ முயற்சி பண்றாரு, நம்ம பழனிக்கு சப்போர்ட் பண்றாரு. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இங்க பாருடா, நீயும் அவனோட கூட்டாளியா, இது அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, இத்தனை வருஷமா மாமா நம்ம கூடவே தான் இருக்காரு. நான் சின்ன வயசுல இருந்து அவரை பார்த்திருக்கேன். கண்டிப்பா அவர் இப்படி பண்றவரே கிடையாது. அவங்க பின்னாடி அவங்க என்னென்னமோ பேசி என்னென்னமோ பண்ணிருக்காங்கன்னா இப்போ அவங்க மேலதானே தப்பு. இப்போ நம்ம மாமா மேல கோவப்பட்டு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? எந்த பிரயோஜனமே இல்லை. இப்போ மாமா எதுவுமே பண்ணல, பண்ணாத தப்புக்கு தண்டனைய எதுக்காக மாமாக்கு குடுக்குறீங்க தான் கேக்குறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கேக்குறாங்க. கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, நான் இத்தனை வருஷமா பாம்புக்கு பால் வாத்துட்டு இருந்ததுக்குடா, இப்படி ஒரு துரோகத்தை யாராச்சும் பண்ணுவாங்களா? இங்க பாருமா, கண்டிப்பா மாமா இப்படி பண்ணிருக்க மாட்டாருன்னு உன் கூட தோணலையாமா? உன் கூட பிறந்த தம்பி தானம்மா, இத்தனை வருஷமா உன் கூட தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்க பாருடா, இப்பதான்டா அவனை நான் முழுசாவே புரிஞ்சுக்கிறேன். அவன் இப்படியேப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவனை இங்க கிட்டேயே சேர்த்திருக்க மாட்டான்டா அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ பேசுறது ரொம்ப பெரிய தப்பு. நீ பேசுறதெல்லாம் பார்த்தா நீ தான் வன்மம் பிடிச்சி இருக்கிற மாதிரியே தெரியுதுமா அப்படின்றாங்க. இங்க பாருடா கதிரு, நீ பேசுறது கொஞ்சம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. நீ பேசுறதாம்மா சரியில்லை. இத்தனை வருஷமா நான் தான் கூட இருந்த ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு கூட உனக்கு தெரியாதாம்மா? அப்படி அப்படி என்னம்மா அவரு, அதாவது அவரு தப்பு பண்ணிட்டாரு. அவரு 2-3 நாளா அவர் மனசு சரியில்லை. அதாவது கடை ஆரம்பிக்கிறதே அவருக்கு பிடிக்கலம்மா. எத்தனையோ தடவை நமக்கு என் கடையில வந்து அதாவது நம்ம கடையில இப்படி மாமா எல்லாம் திட்டிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ தடவை ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அப்ப கூட தனியா கடை ஆரம்பிக்க போறேன், கடை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே கிடையாது. இனிமே நான் என்ன பண்ணாலையும் மாமா கடை, அதாவது மச்சான் கடையில தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்தவர். அப்படி ஒரு மனுஷன் இப்படி எல்லாம் பண்ணியிருப்பாரா? பண்ணிருக்கே வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பில்லாத ஒரு விஷயத்த நீங்க அவர் மேல திணிச்சு தப்பான ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட ராஜு வந்துட்டு, அத்தை கதிர் சொல்றது உண்மைதான் அத்தை. கண்டிப்பா இந்த விஷயத்த சித்தப்பா பண்ணிருக்கவே மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி கண்டிப்பா எங்க அப்பாவும் எங்க சித்தப்பாவும் தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. மா நல்லா யோசிமா, கண்டிப்பா மாமா மேல எந்த தப்புமே இல்லை, மாமா மேல எந்த தப்புமே இல்லாம நீங்க அவருக்கு தண்டனை கொடுக்கறது ரொம்ப பெரிய தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன மீனா இருந்துட்டு இங்க பாருங்க அத்தை, நானும் ஏற்கனவே இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கேன், கண்டிப்பா சித்தப்பா மேல எந்த தப்பும் இருக்காது அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் இருந்துட்டு இங்க பாருடா, அவன் என்ன சின்ன குழந்தையா, அவன் என்னென்னலாம் பேசுனான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் இவன் சொல்லிட்டு மரியாதை இல்லாம பேசுவோம். இங்க பாருங்கண்ணே, நீங்க மாமா மேல இருக்க கோவத்துல அவரை மரியாதை இல்லாம பேசுறீங்க. அவர் மேல என்னதான் கோவம் இருந்தாலும் அவரை மரியாதை இல்லாம நீங்க பேசக்கூடாது, அது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்றாங்க. சீ, அமைதியா இருடா, அந்த ஆளுக்கெல்லாம் என்னடா மரியாதை, இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிருக்காரு, அவருக்கு என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கதிர் இருந்துட்டு இங்க பாருங்க, அதே மாதிரி நான் வந்து அப்பா கடை முன்னாடியே இன்னொரு கடை போட்டு உக்காந்துட்டு இருந்தேன்னா என்ன இப்படிதான் பேசியிருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதியும் சரி பாண்டியனும் சரி அமைதியாக ஆறிடுறாங்க. தன்னோட புள்ள கடை போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க எதுவுமே பேச மாட்டீங்களா, இப்போ மாமா கடை போட்டதுனால என்ன பிரச்சனை உங்களுக்கு? மாமாவும் ஒரு பக்கம் சம்பாதிக்கிட்டோம், நீங்களும் ஒரு பக்கம் சம்பாதிங்க, என்ன இதுல இருக்கு? அதாவது உங்களோட பையன் பண்ணும் போது அது தப்பு இல்லை, அதுவே மாமா பண்ணும் போது தப்பா தெரியுது உங்களுக்கு. எனக்கு புரியல, இத்தனை வருஷமா தான் புள்ள தான் புள்ளன்னு தானே அதாவது மாமாவை வளர்த்தீங்க, இப்ப மட்டும் என்ன பக்கத்துல கடை வச்சுட்டாங்கன்றதுக்காக தன்னோட புள்ள இல்லைன்னு ஆயிடுமாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா பேசவும் இதை கேட்ட நம்ம கோமதிக்கு, டே கதிரு, நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியலடா, இங்க பாருமா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புமா, எதுக்காகமா இப்படி பண்ண, கண்டிப்பா நீ பேசுனதுதான் நினைச்சு கண்டிப்பா மாமா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கோம், நீ ரொம்ப பேசிட்டமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் வந்துட்டு இங்க பாருடா அப்பா, நீங்க கொஞ்ச நேரம் நிறுத்துங்கப்பா, யாராச்சும் நீங்க பேச விடுறீங்களா? மாமாவை நீங்க பேச விடாம அவரு என்னெல்லாம் கேட்டு அனுப்புனீங்க, அவரை நீங்க பேச விட்டு இருந்தா அவர் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லியிருப்பாருல்ல, என்னடா அந்த நியாயத்தை சொல்றது? இங்க பாருங்க, அவர் பக்கம் நியாயம் இருக்கிறதுனால தான் நானும் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கப்பா ப்ளீஸ்பா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு கதிர் பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம கோமதியும் அதாவது பாண்டியனும் சரி நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், தெரியாம தப்பு பண்ணிட்டோம், போயிட்டு பழனியை கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு இங்க பாருங்கப்பா, நீங்க தப்பா முடிவு எடுக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அந்த ஆளுக்கு என்ன மரியாதை, அந்த ஆளுக்கு மரியாதை கொடுக்கவே தேவையில்லை, எதுக்காக மரியாதை கொடுக்கணும், இப்படி ஒரு காரியத்தை பண்ண நினைச்சவருக்கு கண்டிப்பா நம்மளுக்கு துரோகம் பண்ணதான்ப்பா நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, இப்போ நீ தனியா போனியே அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுவும் அதுவும் ஒன்னாடா? ஆமா இதுவும் அதுவும் ஒண்ணுதான். நீ பண்ணா ஒண்ணு நியாயம், அதே அவங்க பண்ணா ஒரு நியாயமா? நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னா கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருந்தாவே போதும். இங்க பாருங்கப்பா, இப்போ நீங்க தன்னோட பசங்க அந்த மாதிரி பண்ணியிருந்தா நீங்க அப்படி ஒரு சாபத்தை விட்டுருப்பீங்களா? கண்டிப்பா விட்டுருக்க மாட்டீங்களா? தன்னோட பையன் பையன் தானே நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ மட்டும் என்னப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது கதிர் பேச்சை கேட்டுக்கிட்டு அதாவது கோமதியும் பாண்டியனும் வெளியே போய் நிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மயில், அதாவது மயில்ன்ற மாதிரி சுகன்யா, அதுக்கப்புறம் பழனி, அவங்க அண்ணனுங்க எல்லாருமே வந்து கார்ல நிக்கிறாங்க. நின்ற உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு போயிட்டு பேச போறாரு நம்ம பாண்டியன் பழனி கிட்ட. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு பழனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு. இதை கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க யாருங்க, எதுக்காக என்னோட பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாரு. இதை கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, நான் பேசினதெல்லாம் தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, ஏதோ ஒரு கோவத்துல அப்படிலாம் பேசிட்டேன், வாடா பழனி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, நீங்க யாருன்னே தெரியாது, என்கிட்ட எதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டீங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சுகன்யாவுக்கு பயங்கரமா சந்தோஷமாகுது. இப்படி இவர் பேசுவாருன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கர கோவமா, நான் சொன்னேன்ல இந்த ஆளுக்கு மரியாதை கொடுத்து இவரை போய் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொன்னீங்களே, எதுக்காக இப்படி எல்லாம் பண்றீங்க, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க, இனிமே நான் அங்கதான் கடை நடத்த போறேன், நான் கடை நடத்த போறதை யாராலையும் தடுக்க முடியாது, அப்படி தடுத்து பாருங்க, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, தெரியாம அக்கா பேசிட்டேன்டா, வாடா, ஏன் உன்னோட கையால எனக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் இல்லக்கா, உனக்காக நான் என்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு உன் கூட வந்தேன் இல்லக்கா, எனக்கு தேவைதான், இதெல்லாம் தேவைதான், எத்தனையோ பேர் சொன்னாங்க வந்து என்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் அக்கா வீட்டுல இருக்காதுடா, உனக்கு மரியாதை இருக்காது இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா நான் தான் உன் மேல இருந்த பாசத்துல ஏதோ உன் கூட வந்துட்டேன், அதுவும் உன் கூட வந்ததுனால என்னை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துவியா பாக்கா, நான் இப்படியெல்லாம் பண்ணுவேனான்னு கொஞ்சம் கூட நீ யோசிக்கவே இல்லைல்ல, என்னை மரியாதை இல்லாம எவ்வளோ அசிங்கமா பேசியிருக்க, அதெல்லாம் நான் கண்டிப்பா மறக்கவே மாட்டேன், ஜென்ம ஜென்மத்துக்கும் அது என் மனசுல தான் இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, அக்கா தெரியாம பேசிட்டேன்டா, வாடா, நீ இல்லாம கண்டிப்பா இந்த வீடே வீடா இருக்காதுடா, ப்ளீஸ்டா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது சக்திவேல் இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, உன்னை மனசை மாத்த பாக்குறாங்கடா, இப்போ அது அடிமையா வேலை செய்யறதுக்கு அந்த வீட்டுல யாரும் இல்லை போல, அதனாலதான் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, இங்க பாரு, நீ இனிமேலும் உஷாராகலன்னா உன்னை காலில் போட்டு மிதிச்சிருவாங்க. இங்க பாரு, நீ உன்னோட வாழ்க்கையை நீ பாத்துக்கோ அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்க கூட யார் கூடயுமே நம்ம பேச வரல, பழனி கூட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். எதுக்காக நாங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது குறுக்குல பேசி அவன் மனசை மாத்த பாக்குறீங்க? என்கிட்ட இருந்து எப்படியாவது பழனிய பிரிச்சு கூட்டிட்டு போயிடணுன்றதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ணீங்க. அது நடந்துருச்சுன்னு சந்தோஷப்படுறீங்களா? கண்டிப்பா உங்களோட சுயரூபத்தை சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டு பழனியே என் கூட வந்து சேருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, அதை கனவுல கூட நீங்க நினைச்சு பார்க்கவே பார்க்காதீங்க. இத்தனை வருஷமா நான் உங்க கூட இருந்தேன், ஆனா என்னை புரிஞ்சுக்காம நீங்க என்னை என்ன வேணாலும் பேசி என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டீங்க. கண்டிப்பா உங்களை யாருமே நான் மறக்கவே மாட்டேன். இப்படி ஒரு குடும்பத்துல இருந்தா நானே எனக்கு அசிங்கமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வருத்தத்தோட பேசவும் இதை கேட்ட கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க பாரு மாமா, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது. கண்டிப்பா நீ இதை பண்ணிருக்க மாட்டேன்னு நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இங்க யாருமே புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்கோ ஏது நடந்திருக்கும்னு எனக்கு தெரியுது மாமா. உன்னோட சூழ்நிலையும் தெரியுது. அதாவது தடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கத எனக்கு தெரியுது மாமா. நீ இப்போ கடையை ஓபன் பண்ணிருக்கல, கண்டிப்பா அந்த கடையை நீ சந்தோஷமா நடத்து, அதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட்டா இருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் வந்துட்டு ரொம்பவே கோவமா அதாவது கதிரை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம குமார் இருந்துட்டு அரசியவே ஒரு மாதிரி லுக் விட்டுட்டு இருக்காரு. அரசி இருந்துட்டு பயங்கர கோவமா முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காந்திமதி வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னம்மா இப்ப சந்தோஷமா? என்னோட தம்பிய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களே, இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குமே உங்களுக்கு. இங்க பாரு கோமதி, நான் ஒன்றும் உங்ககிட்ட இருந்து அவனை பிரிச்சுக்கல. ஆனா நீங்க யாருமே அவனை புரிஞ்சுக்காம அவனை எவ்வளோலாம் அசிங்கப்படுத்திருக்கீங்க. ஒரு பிச்சைக்காரனை வெளியே அனுப்புற மாதிரி அவன் என்ன உங்க வீட்டுல அடிமைய வேலையா பார்த்துட்டு இருந்தான்? உங்களுக்கு எல்லாருக்கும் தேவையானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணல, அவன் வேலை செய்யல. அவன் வேலை செஞ்சதுக்கு தானே நீங்க சாப்பாடா போட்டுட்டு இருந்தீங்க. அதை தானே நீங்க வேற என்ன பண்ணிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதியும் பாண்டியனும் அமைதியாகவே நிற்கிறாங்க. இங்க பாருங்க, பழனி என்ன, அதாவது அவனோட கடையில, அதாவது மாமாவோட கடையில வேலை பார்த்துட்டு இருக்கான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அவன் மனசுல இப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவனுக்கு ஒரு கடையை நாங்களே அமைச்சு கொடுத்துருப்போம். இப்படி ஒரு துரோகத்தை நாங்கள் பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஓ, நீங்கள் கடை வச்சு கொடுக்குறதா? ஆளுங்களே இல்லாத இடத்துல ஏதோ ஒரு பட்டிக்காட்டில் நீங்கள் போயிட்டு கடையை வச்சு கொடுத்துருப்பீங்க. அதுதான் அதில் போயிட்டு என்னோட தம்பி போய் உக்காந்துக்கிட்டு அதில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள், அப்படி தானே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்கே பாருங்க, உங்க கூட யார் கூடயுமே நான் பேச விரும்பலை. எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னோட தம்பி என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சிங்க, கரெக்டாக பிளான் போட்டு இப்படி பண்ணிட்டீங்க. கண்டிப்பாக என்னோட தம்பி உங்கள் சுயரூபத்தெல்லாம் தெரிஞ்சு சீக்கிரமாக வருவாங்க. இங்கே பாருங்கக்கா, நீங்களும் சரி, இங்கே நிற்கிறவரும் சரி, இங்கே பாரு, ரெண்டு பேருமே நீங்கள் பகல் கனவெல்லாம் காணாதீங்க. கண்டிப்பாக நான் உங்ககிட்ட வரவே மாட்டேன். அப்படியே வந்தாலையும் என்கிட்ட இருந்த திங்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது, அதை எடுத்துகிட்டு போகிற எடுத்துட்டு போக வேணா வருவேனே தவிர இனிமே ஜென்மத்துக்கும் உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேங்க. உங்க சுயரூபம் என்னன்னு இப்பதானே தெரிஞ்சிச்சு. உங்க சுயநலத்துக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க. மற்றவங்க வாழ்க்கை என்னன்னா என்ன ஆனா என்ன, எப்படி போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க தானே நீங்க. இப்பதானே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ணனுங்க எத்தனையோ முறை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா நான் எதுவுமே நம்பாம இப்படி ஒன்று நீங்க பண்ணிட்டீங்களே, ரொம்ப கேவலமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி இருந்துட்டு மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா பழனி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான்டா, உனக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்குறேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாருங்க, நீங்க எனக்கு பண்றதுக்கு நீங்க யாரு? எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்குன்னு அண்ணன் இருக்கா, அம்மா இருக்காங்க, என்னோட பொண்டாட்டி இருக்கா, எனக்குன்னு பார்க்க எத்தனை பேர் இருக்காங்க. நீங்க யாரு எனக்கு பார்க்கறதுக்கு? நீங்க யாரு? நீங்க எனக்கு பார்க்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அரசு இருந்துட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க மாமா, நீங்க இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. இங்க பாருமா அரசிமா, நான் இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நீங்கெல்லாம் நினைச்சு பார்த்தீங்க இல்லையா? நினைச்சிட்டீங்க, நினைச்சு பார்த்தீங்கல்ல, நினைச்சிட்டீங்க. இப்படி நினைக்கிறப்போ நான் என்ன பண்ண முடியும்? என்னை யாரும் நம்பாத இடத்துல, எனக்கு என்னை யாரும் விரும்பாத இடத்துல நான் எதுக்கு இருக்கணும்? எனக்கு மரியாதையே இல்லாத இடத்துல நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசுக்கிட்ட சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன குடும்பமா நின்று நம்ம பழனியை கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனிக்கு ஒரு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, உங்களுக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம குமார் இருந்துட்டு வண்டியில போயிட்டு கத்தி எடுத்து பழனி கொடுக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க அவங்க கிட்ட இந்தாங்க இந்த கத்தியை வச்சு மிரட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னோட பிரச்சனையில யாராச்சும் தலையிட்டீங்கன்னா உங்களை யாருமே நான் சும்மா விட மாட்டேன். அதே மாதிரி உங்களை யாராச்சும் சாகடிக்கணும்னு தோணா கூட கண்டிப்பாக அதை நான் செய்வேன். நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை துரோகியாக போயிட்டேன்ல, இனிமே அப்படியே இருந்துட்டு போகிறேன். நான் இனிமே நம்பிக்கை துரோகியை தான், நான் நம்பிக்கை துரோகி, நான் நம்பிக்கை துரோகி, இந்த பழனிவேலு நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கோமதி, அதாவது கோமதி இருந்துட்டு, இங்கே பாருடா பழனி, உன்னை எந்த அளவுக்கு மாற்றி வச்சிருக்காங்கடா, நீ இப்படியெல்லாம் பண்ணுறவன் இல்லவே இல்லை, எதுக்காகடா அப்படி பண்ற, ப்ளீஸ்டா அப்படியெல்லாம் பண்ணாதடா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பண்றதை விட நான் அதிகமாலாம் பண்ணிடல, நீங்க பண்றதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கேவலமா இருக்குது. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க, உங்களை பார்த்தா எனக்கு அருவெருப்பா இருக்குது, வா சுகன்யா நம்ம போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தாச்சி, நீங்க இனிமே எங்க விஷயத்துல தலையே இடாதீங்க இனிமே. அதே மாதிரி இவரை இங்கிருந்து கூட்டிட்டு போலான்னு மட்டும் நினைச்சு பார்க்காதீங்க. கண்டிப்பா அவரே வந்தாலும் நான் விட மாட்டேன். இப்படி ஒரு அடிமை வாழ்க்கையை வாழ்றதுக்கு நாங்க வாழாமே இருக்கலாம். 10 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும் என்னோட புருஷன் மேல நம்பிக்கை இல்லாம அவருக்கு திருட்டு பட்ட கட்டினவர் தானே நீங்க, அவருக்கு திருட்டு பட்டை கட்டிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்தவங்க தானே நீங்க. அதனால நான் வந்து உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதியும் சரி பாண்டியனும் சரி ரொம்பவே மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி அதாவது பழனி இருந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனை எதிர்பார்க்கவே இல்லை. பாண்டியன் இருந்துட்டு அதாவது இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் தன்னை இப்படி புரிஞ்சுக்காம கேவலமாக பேசுவாங்கன்னு ஒரு நிமிஷம் கூட நம்ம பழனி யோசிச்சு பார்த்துருக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர கோவத்தோட வாயில வந்த வார்த்தையெல்லாம் விட்டுட்டாங்க. திரும்ப அள்ள முடியாதுன்னு யாருக்குமே தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரவணன் வந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்கே பாருங்கப்பா, இந்த டைம்ல நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல போறேன்ப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட மயிலுக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, மாமா ப்ளீஸ் மாமா வேண்டாம் மாமா அப்படின்றாங்க. இங்கே பாருங்கப்பா, இன்னொரு உண்மையும் உங்களுக்கு நான் நம்ம குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க இன்னொருத்தரும் நம்ம வீட்டில் இருக்கிறாங்கப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது யாரு நம்ம மீனா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இந்த வீட்டுக்கு நம்பிக்கை துரோகினா நீங்க பழனி மாமா மட்டும் தானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இல்ல, நம்ம வீட்டுக்கு நம்பிக்கை துரோகி இன்னொருத்தரும் நம்ம வீட்டுல இருக்காங்க. யாரு தெரியுமாப்பா? இவதான்ப்பா, இவதான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. மயிலு என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்கவும், இங்க பாருங்கம்மா, அவ இந்த வீட்டுக்கு எப்படி வந்தாலும் உங்களுக்கு தெரியுமாமா, அவ சொல்றது எல்லாமே பொய் தான், அவ நடந்துக்கிறது எல்லாமே பொய் தாமா அப்படின்றாங்க. டே நீ சொல்றது ஒண்ணுமே புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருமா, அவ படிப்பு விஷயத்துல இருந்து குழந்தை விஷயத்துல இருந்து அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு வரன்ற விஷயத்துல இருந்து அவ வயசு விஷயத்துல இருந்து எல்லாமே பொய் தாமா, எல்லாத்திலையும் பொய் சொல்லி பொய் சொல்லி தான் என்னை ஏமாத்தி நம்ம குடும்பத்தை அவன் ஒட்டு மொத்தமா நம்பிக்கை துரோகம் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்காமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு, சரவணா என்னடா சொல்ற நீ? ஆமாமா அவ என்னோட 3 வருஷம் பெரிய மாமா அப்படின்றாங்க. டே சரவணா என்னடா சொல்ற? ஆமாமா அவ ஆதார் கார்டுல இருக்கு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே நம்ம கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன மீனா இருந்துட்டு கோமதி கிட்ட இருந்த ஆதார் கார்டை எடுத்து பாக்குறாங்க. பார்த்த உடனே மீனா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்கக்கா, நீங்க தீபாவளிக்கு கூட நீங்க சொன்னது கரெக்டா தான் இருந்திருக்கு. இப்போ உங்க வயசு 30, எதுக்காக நீங்க வயசு கம்மியா சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம மயிலுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க பாருமா, இப்படி ஒரு பொய்க்காரி கூட என்னால வாழவே முடியாது, நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க யாருமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுமா, இங்க பாருமா இவளையும் இந்த வீட்டை விட்டு நம்ம துரத்திடலாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம கோமதி இருந்துட்டு, ஐயோ நான் எத்தனை துரோகத்தை தான் தாங்குவேன்னு தெரியலையே, இப்படி ஒவ்வொரு துரோகமா எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி இருந்துட்டு அந்த குடும்பத்தை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னதான் அந்த குடும்பத்துக்கிட்ட சண்டை போட்டு வந்தாலையும் அந்த குடும்பத்துல இருக்கிற பாசம் கொஞ்சம் கூட குறைய மாட்டேங்குது நம்ம பழனிவேலுக்கு. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துட்டு, எங்க வாங்க சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இந்த குடும்பத்துல இன்னும் யார் யார் என்னென்ன துரோகத்தை பண்ணி வச்சிருக்கீங்க, அப்படியெல்லாம் இருந்தா இப்பவே சொல்லிடுங்க, இதுக்கு மேலே எங்களால் துரோகத்தெல்லாம் தாங்க முடியாது. இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மனசு எப்படி தான் வருதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருமா மயிலே, உன் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு துரோகத்தை எங்கள் குடும்பத்தை ஏமாற்றி முட்டாளாக்கி இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, ஒரு நாள் 1000 ரூபாய் 1100 ரூபாய் கடை கணக்குக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு மாமா மேலே திருட்டு மாமா தான் இதை எடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்களாப்பா, அந்த காசை எடுத்தது இவங்க அப்பா தான்ப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருமா, உன்னோட அப்பா தான் எடுத்தாருன்னு உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில வந்துட்டு அமைதியாகவே இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருடி, உன்னால என்னோட தம்பி அன்னைக்கு திருட்டு பட்டம் வாங்கினாடி, அப்ப கூட உனக்கு சொல்லணும்னு தோணல. இப்படி ஒரு கேவலமான விஷயத்த உங்களால எப்படி பண்ண முடியுது, ஏன் இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே சொல்றாங்க. ஐயோ என்னால தாங்க முடியாதுமா, என்னால தாங்க முடியாது, இப்படி ஒரு துரோகத்தை என்னால தாங்க முடியாது. இப்பதான் ஒருத்தன் தலை மேல குண்டை தூக்கிட்டு போனா, இப்போ கத்தியெல்லாம் காட்டி எங்களை மிரட்டிட்டு போனா, இப்போ இந்த வீட்டுல ஒண்ணு பாருங்க இப்படி எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் என்னோட அப்பா அம்மா இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப நாளா கல்யாணம் நடக்காம இருந்ததுனால எங்க அப்பா அம்மா, அதாவது எங்க அப்பா அம்மாக்கு, அதாவது எனக்கு பொண்ணு பார்த்த புரோக்கர் இருந்துட்டு இப்படி போய் சொன்னா கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனாலதான் இப்படி ஒரு பொய்யை சொல்லி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க அத்தை, என்ன மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யாருமே நம்ம அதாவது யாரு நம்ம மயிலை வந்து யாருமே கண்டுக்காதனால, இங்க பாருங்க நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா என்னை இந்த வீட்டை மட்டும் விட்டு மட்டும் அனுப்பிடாதீங்க, இதுதான் என்னோட வீடு அப்படின்றாங்க. ஆஹா உன்னோட வீடாடி, இப்போ ஏதோ என்னோட பையன்தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி எங்க கிட்டலாம் வந்து என்னென்னமோலாம் சொன்னேன், அதெல்லாம் பொய்யா? ஆமாம்மா எல்லாமே பொய் தாம்மா. அவளை காப்பாத்திக்கிறதுக்காக அவ எந்த எல்லைக்கு வேணாலும் போவோமா, யாரை வேணாலும் கோத்து விடுவா. இப்போ நான் தானே உங்களுக்கு தப்பானவனா தெரிஞ்சிருப்பேன், நான் தான் அவளை கொடுமைப்படுத்துற மாதிரி தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. அவ தாம்மா என்ன கொடுமைப்படுத்திட்டு இருந்தா, அந்த கொடுமையை என்னால தாங்க முடியலம்மா. ஒவ்வொரு நாளும் நரக வேதனையை தான் நான் அனுபவிச்சுட்டு இருந்தேன். ப்ளீஸ்மா, இனிமேலும் நான் அவ கூட வாழணும்னு நினைக்கவே இல்லைம்மா. ப்ளீஸ்மா, எனக்கு என்னையும் அவளையும் பிரிச்சு விட்டுருங்கம்மா, எனக்கு அவகிட்ட இருந்து டிவோர்ஸ் வேணுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மயிலுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் பேசாதீங்க மாமா, இப்படி பேசினா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் மாமா. இங்க பாருடி, நீ என்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்த விட நான் உன்னை ஒன்னும் எதுவும் கஷ்டப்படுத்தலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, உங்க காலில் கூட வள்றேன், என்னோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க மாமா, என்னோட வாழ்க்கை உங்க கையில் தான் மாமா இருக்கு அப்படின்றாங்க. இங்க இங்கே பாரு, இங்கே பாரும்மா மயிலு, இப்போ வரைக்கும் நான் ஏன் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன்னா நீ ஒரு பொண்ணுன்றதுனால தான். இங்கே பாரு, நீ பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக வேற யாராச்சும் இருந்தால் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பாங்க. என்னோட பையன் அப்படி ஒன்றும் பண்ணலையே. என்னோட பையன் எல்லா உண்மையும் வீட்டில் சொல்லிட்டு வீட்டில் என்ன முடிவு எடுப்பாங்களோ அதுக்காக தான் இப்போ வரைக்கும் காத்துட்ருக்கானே தவிர வேற எதுக்காகவும் இல்லை. என்னோட பையன் புத்தி அந்த மாதிரி. நீ எதுக்காக எதுக்கு எடுத்தாலும் பொய் மேலே பொய், பொய் மேலே பொய்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு மயில் அழுதுகிட்டே அப்புறம் இருக்கிறத பார்த்தா நம்ம ராஜு இருந்துட்டு, ராஜு மீனாவும் இங்கே பாருங்க அத்தை, உங்ககிட்ட இன்னொரு உண்மையும் சொல்லணும். அவங்களுக்கு 80 பவுன் நகை போடுறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் பொய் தான், அது எல்லாமே கவரிங் தான் அப்படின்றாங்க. எல்லா உண்மை, அதாவது மயிலை பற்றியான விஷயம் எல்லாமே உடஞ்சி போயிடுது. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி சொல்கிற நீ, என்ன சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த விஷயத்துல நம்ம கோமதி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு